எல்லாம் வல்ல சண்முகரின் பேராதரவால் அனைவருக்கும் MURUGANADIARGAL சீனிவாசன் பணிவான தீபாவளி நல்வாழ்த்துக்களுடன் எனது தந்தையார் இது MURUGANADIARGAL விஸ்வநாதர் அவர்களின் நினைவாக ஆரம்பிக்கப்பட்ட MURUGANADIARGAL சேனல் 21/10/2009 அன்று ஆரம்பிக்கப்பட்டு இன்று 5 வருடங்கள் முடிந்து 6வது வருடத்தில் சண்முகரின் 6வது முகமாக இன்று அறிவித்து வைக்கிறது. எல்லாம் வல்ல சண்முகரின் பேரருளால் மேலும் பல புதிய பக்தி ஸ்லோகங்கள், பாடல்கள் என்ற வரிசையில் உங்களுக்கு அர்ப்பணிக்க காத்திருக்கிறேன். இதுவரை ஆதரவு தந்த எல்லா பார்வையாளர்களுக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் எனது பணிவார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு 6வது வருடத்தில் ஆகியிருக்கும் இந்த MURUGANADIARGAL யூடியூப் சேனலை மேலும் ஊக்குவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். 6வது வருடம் முடிவில், அதாவது 20/10/2014 அன்று 23,35,877 பார்வையாளர்களை கொண்டு, அதேபோல் முதல் இடத்தில் லட்சுமி சோஸ்திரமாலாவும் இரண்டாவது இடத்தில் சன்னதியின் கட்டும் அதிக பார்வையாளர்கள் கொண்டுள்ளது. மொத்தம் 208 நாடுகளில் பார்வையாளர்கள் உள்ளனர். அதில் முதலில் India 48%, United States 15%, Malaysia 5.7%, Singapore 4.8%, United Kingdom 4.4, UAE 3.5, Canada 2.7, Australia 1.8, Saudi Arabia 1.6 என்ற கணக்கில் உள்ளது. அனைத்து பார்வையாளர்களுக்கும் அனைத்து பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்களின் சீனிவாசன் விஸ்வநாதனின் அன்பு கனிந்த தீபாவளி நல்வாழ்த்துக்களுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். சீனிவாசன் விஸ்வநாதன்.